தமிழகத்தில் நடைபெறவுள்ள நாடாளுமன்றம் மற்றும் 18 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று பிற்பகல் 3 மணியுடன் முடிவடைந்தது. இதுகுறித்து நமது செய்தியாளர் விக்னேஷ் தொலைபேசி வாயிலாக தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். விக்னேஷ், தமிழகத்தில் மக்களவை தேர்தலுக்கு இதுவரை எத்தனை பேர் வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காங்க?
லலிதா, தமிழகத்தில் நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 18 சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலுடைய கால அவகாசமானது சரியாக 3 மணி அளவில் நிறைவடைந்திருக்கிறது. இதுவரை வேட்புமனுவை தாக்கல் செய்தவர்களின் விவரங்களின் அடிப்படையில் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்காக 300க்கும் அதிகமானோரும் நாடாளுமன்ற தேர்தலுக்காக 800க்கும் அதிகமானோர் தங்களுடைய வேட்புமனுவை பதிவு செய்திருக்கிறார்கள். இதில் 150க்கும் மேற்பட்ட பெண்களும் மூன்றாம் பாலினத்தினைச் சேர்ந்த திருநங்கைகள் 2 பேரும் இந்த வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். 3 மணியினுடைய அடிப்படையில் இந்த தகவலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்னும் பல்வேறு வேட்பாளர்கள், அந்த போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள், பல்வேறு வேட்பாளர்கள் அந்தந்த தேர்தல் நடத்தும் அதிகாரி அலுவலகத்தில் காத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் 3 மணிக்குள்ளாக வந்து தங்களுடைய வேட்பு மனு தாக்கல் செய்வதற்கான பதிவாணையை பெற்ற பிறகு அவர்கள் இன்றைய தினமே அவர்கள் வேட்பு மனுவை தாக்கல் செய்வதற்கான ஏற்பாடையும் இந்திய தேர்தல் ஆணையமானது செய்து கொடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் 3 மணிக்குள்ளாக அந்த தேர்தல் நடத்தும் அதிகாரியை சந்தித்து டோக்கன் பெற்றிருக்கும் பட்சத்தில் அவர்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்யும் வரை அந்த அதிகாரி தேர்தல் நடத்தும் அதிகாரி அதற்கான பணிகளை மேற்கொள்வார் எனவும் அவர்களுடைய வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் தேர்தல் ஆணையமானது தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்தந்த தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற இடைத்தேர்தல் மற்றும் மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரையில் அந்தந்த தொகுதிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய தேர்தல் நடத்தும் அதிகாரி அலுவலகத்தில் கடந்த 19ஆம் தேதி முதல் வேட்புமனுக்களானது பெறப்பட்டு வருகிறது. கடந்த சனி ஞாயிறை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய அனைத்து நாட்களிலும் வேட்புமனுக்கள் பெறப்பட்டு வந்த நிலையில் சற்று நேரத்திற்கு முன்னதாக அது நிறைவடைந்திருப்பதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இருப்பினும் கூட துல்லியமாக எத்தனை பேர் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள் என்பது தொடர்பான அறிவிப்பு மாலை 5 மணிக்குள்ளாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி மூலமாக வெளிவர இருக்கிறது. லலிதா,
நிச்சயமா விக்னேஷ், மக்களவை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலை செய்யறதுக்கு இன்னும் நிறைய பேர் டோக்கன் வாங்கிட்டு காத்திருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. முழு விவரங்களை பின்னால் பார்க்கலாம். ஆனா இப்போ 18 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் எத்தனை பேர் வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காங்க?
18 சட்டமன்ற இடைத்தேர்தலை பொறுத்தவரையில் 252 ஆண்களும் 55 பெண்கள் உட்பட 300க்கும் அதிகமானோர் இந்த வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள். 18 சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய அந்தந்த தேர்தல் நடத்தும் அதிகாரி அலுவலகத்தில் கடந்த 19ஆம் தேதி தொடங்கியதிலிருந்து தற்போது வரை 300க்கும் மேற்பட்டோர் தங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இன்னமும் ஒரு சிலர் இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய விரும்பக்கூடிய இன்னமும் சிலர் அதற்கான டோக்கனை பெற்று அந்தந்த தேர்தல் நடத்தும் அதிகாரி அலுவலகத்தில் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினத்திலிருந்து தொடர்ந்து இந்த வேட்பு மனுக்களானது பெறப்பட்டு வருகிறது. டோக்கன் வழங்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் அவர்கள் இன்று இரவு ஆனால் கூட அவர்கள் காத்திருந்து அந்த வேட்பு மனுக்களை பெற்று செல்லும் வகையில் தேர்தல் அதிகாரிகள் உறுதியளித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் 18 சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெறக்கூடிய தொகுதியில் இருக்கக்கூடிய தேர்தல் நடத்தும் அதிகாரியும் அதற்கான உறுதியை அளித்திருக்கிறார். தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் வேட்பு மனுக்களை பெறும் பட்சத்தில் ஒருபுறம் இருக்க, அந்த அவர்கள் பதிவு செய்யக்கூடிய வேட்பு மனுக்களுடைய வேட்பு மனுக்களுடைய பிரமாண பத்திரம் மற்றும் அவருடைய சொத்து விவரங்கள் உள்ளிட்ட அனைத்தையும் இணையதளத்தில் பதிவு செய்வதற்கு சற்று காலதாமதமாகிறது. 3 மணி அளவில் இதற்கான வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் நிறைவடைந்த நிலையிலும் கூட மாலை 5 மணிக்கு மேலாகவே அதிகாரப்பூர்வமாக சட்டமன்ற இடைத்தேர்தலாகட்டும், நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலாகட்டும் ஆகிய 2 தேர்தலுக்கும் ஆண் வேட்பாளர்கள், பெண் வேட்பாளர்கள் மற்றும் திருநங்கைகள் என இந்த மூன்று இனத்தவரும் தாக்கல் செய்திருக்கக்கூடிய வேட்பு மனுக்களுடைய முழுமையான விவரங்கள் மற்றும் அவர் தாக்கல் செய்திருக்கக்கூடிய பிரமாண பத்திரங்கள் உள்ளிட்ட அனைத்து அடிப்படை தகவல்களும் மாலை 5 மணிக்குள்ளாக வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.